சற்று முன் வெளியான முக்கிய அறிவிப்பின்படி PM kisan திட்டத்தின் 20வது தவணை எப்போது கிடைக்கும்? விவசாயிகளில் ஆவலுடன் எதிர்பார்ப்பு. அரசு சொல்வதென்ன? செய்தியை முழுமையாக கேட்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம். சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்மளுடைய அப்டேட்டட் News உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். இந்தியாவில் உள்ள சிறு குறு விவசாயிகள் நலன் கருதி மத்திய மாநில அரசுகள் பல விதமான நலத்திட்டங்கள், மானிய உதவிகளை செய்து வருகிறது. அத்தகைய திட்டங்களில் பிரதானமானது PM kisan எனப்படும் பிரதம மந்திரி கிசான் சம்மான் நிதி திட்டம். பிரதமர் நரேந்திர மோடி தலைமையிலான மத்திய அரசு இந்த திட்டத்தை கடந்த 2019ஆம் ஆண்டு முதல் அமல்படுத்தி வருகிறது. ஏழை எளிய விவசாயிகளுக்கு குறைந்தபட்ச வருமான ஆதரவாக ஆண்டுக்கு ரூபாய் 6000 தொகை இந்த திட்டத்தின் மூலம் வழங்கப்படுகிறது. ஒவ்வொரு ஆண்டும் 4 மாதங்களுக்கும் ஒரு முறை 2000 ரூபாய் என 3 தவணைகளில் இந்த பணம் விவசாயிகளின் வங்கி கணக்கில் நேரடியாக செலுத்தப்பட்டு வருகிறது. முதல் தவணை பணம் ஏப்ரல் முதல் ஜூலை காலகட்டத்தில், இரண்டாம் தவணை பணம் ஆகஸ்ட் நவம்பர் காலகட்டத்தில், மூன்றாவது தவணை பணம் டிசம்பர் முதல் மார்ச் காலகட்டத்தில் விவசாயிகளின் வங்கி கணக்குகளில் வரவு வைக்கப்படும். இந்த திட்டத்தின் கீழ் இந்தியா முழுவதும் 10 கோடிக்கும் அதிகமான விவசாயிகள் பயனாளிகளாக உள்ளனர். தமிழ்நாட்டிலும் லட்சக்கணக்கான விவசாயிகள் திட்டத்தின் மூலம் பயன்பெற்று வருகின்றனர். PM kisan திட்டத்தின் மூலம் இதுவரை 19 தவணைகள் பணம் வழங்கப்பட்டுள்ளது. தற்போது அடுத்த 20வது தவணை காலம் வந்துவிட்டது. எனவே விவசாயிகள் ஜூன் மாதத்தில் இருந்த தவணை தொகை கிடைக்குமா என்ற எதிர்பார்ப்பில் இருந்து வருகின்றனர். ஜூலையிலும் பாதி மாதம் முடிந்துவிட்ட சூழலில் இன்னும் 20வது தவணை வழங்கப்படவில்லை. இந்த தவணை தொகை விரைவில் எப்போது வேண்டுமானாலும் வரவு வைக்கப்படலாம். ஜூலை இறுதிக்குள் விவசாயிகள் வசம் பணம் இருக்கும் என பரவலான கருத்து சொல்லப்படுகிறது. அதே போல விவசாயிகளுக்கு போலி செய்தி குறித்த முக்கிய எச்சரிக்கை ஒன்றையும் மத்திய வேளாண் துறை அமைச்சகம் வழங்கியுள்ளது. PM kisan திட்டத்தின் பெயரில் பல போலி செய்திகள், தகவல்கள் சமூக வலைதளங்களில் பரவி வருகிறது. அதன்படி pmkisan.gov.in எனப்படும் அரசின் அதிகாரப்பூர்வ வலைதளத்தில் உள்ள தகவல்கள் மட்டுமே நம்பவும் என வேளாண் துறை தரப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது என்று தகவல் வெளியாகியுள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. இத்துடன் இன்றைய முக்கிய செய்தி நிறைவு பெறுகிறது. மேலும் இதுபோன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள RK News Tamilnadu சேனலுடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.